மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் அப்துல் ஹமீது அவர்கள் உங்கள் மத்தியிலே உரை நிகழ்த்துவார்கள்.
அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா மன் யஹ்தில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாசு தக்கு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸில் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பத்த மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிஸாஅ ஃபத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. எல்லாம் உள்ள ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம்முடைய இறுதி தூதரா முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவருடைய குடும்பத்தார்கள் மீதும், அவருடைய சொல் செயலை விடாது பின்பற்றி வாழ்ந்த நல்லவர்கள் மீதும், குறிப்பாக இங்கு கூடியிருக்கக்கூடிய நம் அனைவரும் மீதும் உண்டாகட்டுமாக. எல்லாம் உள்ள அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த திருவாரூர் மாவட்டத்திலே, திருவாரூர் நகரத்திலே இதுவரை கண்டிராத அளவிலே ஒரு மாபெரும் பொது மாநாட்டை இந்த மாவட்ட நிர்வாகிகள் ஏற்பாடு செய்து இதற்காக கடந்த இரண்டு மூன்று மாதங்களாக பாடுபட்டு நம்முடைய தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துடைய நோக்கம் செயல்பாடுகளை மக்கள் மத்தியில் எடுத்து கூறி மக்களை அழைத்து இவ்வளவு பெரிய மக்கள் கூட்டத்தை திரளாக கூட வைத்திருக்கிறானே, எல்லாம் உள்ள இறைவன் அவனுக்கு நாம் கோடான கோடி முறை நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். சகோதரர்களே, பொதுவாக நீங்கள் பார்ப்பீர்களே ஆனால் எந்த அமைப்பாக இருந்தாலும் சரி, அது எப்படிப்பட்ட அமைப்பாக இருந்தாலும் சரி, இஸ்லாமிய நம்முடைய சகோ இஸ்லாமிய சகோதரர் மத்தியிலே இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்பும் சரி, அதற்கு பின்பும் சரி, எத்தனையோ இயக்கங்கள் தோன்றிவிட்டது. எத்தனையோ இயக்கங்கள் மக்களுக்கு சேவை செய்வதற்காக வந்திருக்கிறோம். அல்லாஹ்வும் அல்லாஹ் ரசூலும் காட்டி தந்த வழியிலே மக்களை நடத்தாட்டி அவர்களை மறுமைக்கு அழைத்து செல்வதற்காக எங்கள் இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் என்றெல்லாம் எத்தனையோ காரணங்களை எத்தனையோ நோக்கங்களையும் சொல்லி பல இயக்கங்கள் தோன்றப்பட்டிருக்கின்றன, செயல்பட்டு வருகின்றன. ஆனால் நீங்கள் அனைத்து அனைத்து இயக்கங்களையும் நீங்கள் நன்றாக சிந்தித்து பாருங்கள். இந்த இயக்கங்கள் எல்லாம் கூட்டுகிறது மாநாடுகள், ஒரு பெரிய பொதுக்கூட்டங்களை நடத்துகிறார்களே, இந்த பொதுக்கூட்டங்களிலே வரக்கூடிய மக்களை பார்ப்பீர்களே ஆனால், அதாவது பார்வையாளர்களாக வந்திருக்கிறார்களே, அவர்களை விட மேடையில் உள்ளவர்கள் அதிகமாக இருப்பார்கள். அந்த அளவுக்கு தான் அவர்கள் அவர்களை அவர்களால் மக்களை கூட்ட முடியும். அந்த அளவுக்குத்தான் மக்கள் அவர்கள் மீது நம்பிக்கையும் அவருடைய செயல்பாடுகளில் ஏற்பட்டிருக்கிற அந்த நம்பிக்கையானது அவர்கள் அவ்வளவுதான் கூட்ட முடிய வைக்கின்றது. அதற்கு மேல் கூட்ட வேண்டும் என்று நினைப்பார்களே ஆனால் அதற்கு என்ன செய்யணும்? ஒரு ஃபேஸ் ஃபிகர் வேணும். யாரை கூட்டிட்டு வரலாம்? ஒன்று கருணாநிதியை கூட்டிக் கொண்டு வர இருக்க வந்து இருக்க வேண்டும், இல்லை என்ன ஸ்டாலின் வரணும், இல்லைன்னா அம்மையார் யாரு ஜெயலலிதா அம்மையாரை கொண்டு வந்து உட்கார வைக்கணும். அப்படி உட்கார வைக்கக்கூடிய கூட்டத்தில் கூட இவ்வளவு பெரிய மக்களை கூட்ட முடியல அவங்களால. அந்த கூட்டத்தில் நீ பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு எழுபத்தைந்து சதமானம் அந்த தலைவருக்காக கூடிய கூட்டம். நான் சவால் விட்டு சொல்றேன், பகிரங்கமாக சவால் விடுகிறேன், எந்த ஒரு மாநாட்டிலாவது கருணாநிதியையோ அல்லது ஜெயலலிதாவையோ அல்லது பெற்ற யாராவது நீங்கள் முன்னிலைப்படுத்தி கொண்டு வந்திருக்கிறீர்களே, அவர்களை முதலாவதாக பேச வைத்து விட்டு மேடை விட்டு கீழே இறங்கி செல்ல விடுங்கள். முதலாவது அவர்களை பேச வைத்து விட்டு அது மேடையிலிருந்து இறங்கி செல்ல விடுங்கள். பின் இந்த கூட்டம் இருக்கிறதா என்பதை பாருங்கள். இருக்காத சகோதரர்களே, அவர்களுக்காக வேண்டி கூடிய கூட்டம் இது. ஆனால் இந்த கூட்டம் அப்படிப்பட்ட கூட்டம் அல்ல, அப்படி கூட்டப்பட்ட கூட்டமும் அல்ல. அந்த கூட்டங்களுக்கு லட்சக்கணக்கான ரூபாயில் செலவழிக்கிறார்கள். போக்குவரத்து காசு, சாப்பாடு, இன்னும் என்னென்னமோ அள்ளி கொடுக்கிறாங்க, கொடுத்து கூலிக்கு கூட்டிட்டு வர்றாங்க. ஆனால் நம்முடைய கூட்டம் கொள்கைக்காக கூடிய கூட்டம். இந்த ஜமாத்துடைய செயல்பாடுகளை பார்த்து ஈர்க்கப்பட்ட கூட்டம். இன்னும் சொல்ல போனால் இங்க வந்திருக்கக்கூடிய மக்களிலே எத்தனை பேர் தௌஹீத் சகோதரர்கள்? ஊருக்கு நாலஞ்சு பேர், பத்து பேர், இருபது பேர் தான் இருக்கிறோம். ஆனால் பத்து பேர் இருபது பேர் இருக்கக்கூடிய இந்த அமைப்பிலே இத்தனை ஆயிரக்கணக்கான மக்களை கூட்ட முடிகிறது என்று கேட்டால் அதற்கு என்ன காரணம் கேட்டீங்கன்னா, இந்த சமுதாயத்தை வழி நடத்தக்கூடிய சமுதாயம் ஒரே சம ஒரே ஒரே ஒரு இயக்கம் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் என்று மக்கள் நன்றாக விளங்கி வைத்திருக்கிறார்கள். ஒரு உதாரணத்துக்கு நான் சொன்னதுக்கு சொல்றேன். நம்மால் தொடக்கப்பட்ட இயக்கம், நம்முடைய நிறுவனர் பி ஜெயலலிதா அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்ட இயக்கம், அவர்களால் பாதுகாக்கப்பட்டு வளர்க்கப்பட்ட இயக்கம், நாம் எல்லாம் இரவு பகல் வராம பாடுபட்ட இயக்கம் தமுமுக இருக்கிறதே, அதில் வாழ்வுரிமை மாநாடு நடத்தினோம்.
அந்த வாழ் உரிமை மாநாடு நடத்தும் பொழுது அம்மையார் ஜெயலலிதாவை கொண்டு வந்து பேச வச்சோம். எந்த விதமான சிறப்பு அவங்களுக்கு கம்பளம் விரிக்கல. அவங்களுக்கு வந்தாங்கன்னாலே ஒரு சேர், ஒரு ஒரு வகையான சேர் இருக்கும், அது போடல. அதெல்லாம் சாதாரண உட்கார வச்சோம். அவர்களை போக வைத்து விட்டு, அவர்களை மேடையிலிருந்து போக வைத்து விட்டு கடைசியில் யார் பேசினது? பி ஜெயினுலாப்தீன் அவர்கள் பேசினார்கள். அந்த கூட்டத்தில் ஒருத்தர் கூட களையல. ஏன் களையல? அம்மையார் ஜெயலலிதா வருகிறார்கள் என்று நம்ம மக்கள் அழைக்கல. ஜெயலலிதா கொண்டு மக்களை காமிச்சோம். எங்கள் மக்கள் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள், வாழ் உரிமைக்காக வேண்டி குரல் கொடுப்பதற்கு எவ்வளவு பேர் வந்து பார்க்க வாங்க, நீங்க உங்களை முன்னிறுத்தி நாங்க கூப்பிடுறேன்னு சொன்னோம். அதே போல் தான் கும்பகோணத்திலே மாபெரும் பேரணி நடத்தினோமே. யார் வந்தது? யாரை முன்னிலைப்படுத்தினோம்? இன்னாரு இந்த அழைக்கிறார் போட்டோமா? யாரு போட்டோவை யாரு போட்டோமா? நேற்று நடந்த கூட்டத்திலே, நேற்று சென்னையிலே தாம்பரத்திலே ஒரு பெரிய மாநாடு நடத்தினாங்க. பெரிய மாநாடு. யாரை கொண்டு வந்தாங்க? கலைஞர் கருணாநிதி வந்திருந்தார், துணை முதல்வர் ஸ்டாலின் வந்திருந்தாங்க. எல்லாரும் மேடையில் உட்கார வச்சு ஒரு அழகான நம்ம முன்னாடி பேசினார்ல, பொருளாளர் பட்டத்தையும் கொடுத்து கௌரவிச்சு வச்சிருந்தாங்களே. அந்த கூட்டத்தை நீங்கள் போனவங்கள்ட்ட கேட்டு பாருங்க, உளவுத்துறையில கேட்டு பாருங்க, இவ்வளவு மக்கள் இல்லைங்க. இவ்வளவு பெரிய ஃபேஸ் பிகர் இன்டர்நேஷனல் ஆட்கள் கொண்டு வந்து வச்சு மக்களை கூட்ட முடிய முடியாது. ஏன்? அங்கு சத்தியம் இல்லை. நம்ம ஒரு ஜமாத்தை தாங்க தமிழ்நாட்டில் எல்லாரும் எதுக்குறாங்க. பத்தொன்பது பேரு இதுல லெட்டர் பேடு இயக்கம், இதுல பெரிய பெரிய இயக்கங்கள் எல்லாம் ஒன்று கூடி பத்தொன்பது இயக்கங்கள் ஒன்றாக கூடி என்ன சொன்னாங்க? தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தை ஒழிக்க வேண்டும் கங்கணம் கட்டினாங்க. என்னென்னமோ செஞ்சு பார்த்தாங்க. அவர்கள் போட்ட வால் போஸ்டர் இருக்குது, அந்த பத்தொன்பது ஜமாத்துக்காரங்க போட்டாங்கள வால் போஸ்டர், அதனுடைய பிரதிபலிப்பு தான் இந்த மக்கள். அவங்க போட்ட நோட்டீஸோட பிரதிபலிப்பு தாங்க இந்த மக்கள். இதுல இருந்து நல்லா விளங்கிக் கொள்ளுங்கள். அவர்கள் போட்ட நோட்டீஸுக்கு எவ்வளவு மக்கள் மத்தியிலே வரவேற்பு இருக்கிறது என்பதை இந்த மக்கள் தாங்க சொல்றாங்க. நீ பத்தொன்பது பேரும் சேர்ந்து எந்த கருணாநிதியோ ஜெயலலிதா கொண்டு வராம இந்த பத்தொன்பது இயக்கங்களும் ஒன்றாக சேர்ந்து சவால் விட்டு சொல்கிறேன், நீங்கள் இதே போல் ஒரு கூட்டத்தை உங்களால் கூட்ட முடியுமானால் கூட்டி காமிங்கள் பார்ப்போம். முடியாது. இவ்வளவு பெரிய மக்கள் கூட்டத்தை நீ பத்தொன்பது பேர் சேர்ந்து உங்களால் கூட்ட முடியாது. ஆனா பத்து பேர் பதினஞ்சு பேர் ஊர்ல இருக்கக்கூடிய எங்களால் இவ்வளவு பெரிய மக்கள் கூட்டத்தை கூட்ட முடிகிறது என்றால் இது என்ன அர்த்தம்? பத்ர் போரில் மக்கத்து காவிர்கள் போர் செய்யும் பொழுது ஆயிரக்கணக்கானவர்கள் வரும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முன்னூற்று பதிமூணு பேரை கொண்டு அவர்களை வெற்றி பெற வச்சான். எப்படி? மலாய்க்கத்துமார்கள்லாம் வந்து ரெண்டு போர் செஞ்சாங்க. அது மாதிரி தான் நம்ம இருக்கிற ஊருக்கு பத்து பதினஞ்சு பேர் தான், பார்க்க பத்து பதினஞ்சு பேரு. ஆனால் உன்னை நம்புறான். ஏன்? நீ சமுதாயத்தை அடகு வைக்கக்கூடிய கூட்டம் இல்லை. மற்றவங்க எல்லாம் சமுதாயத்தை அடகு வைக்கிறார்கள். எனக்கு ஒரு எம்பி பதவி வேணும், எனக்கு ஒரு எம்எல்ஏ பதவி வேணும், எனக்கு ஒரு வாரிய பதவி வேணும், அதுக்காக வேண்டி சமுதாயத்தை அடகு வைக்கிறார்கள். அதனால் உன் பின்னால் மக்கள் வருவதில்லை. இத்தனை வருஷமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல இருந்து தௌஹீத் ஜமாத் இருக்குதுங்க. நம்ம தான் ஜாக்க ஆரம்பிச்சோம், நம்ம தான் தமுமுக ஆரம்பிச்சோம். இப்ப தௌஹீத் ஜமாத் நமக்குன்னு ஒரு நம்ம வேற வச்சு ஒரு இயக்கத்தை வச்சிருக்கிறோம். இத்தனை வருஷமாக இத்தனை ஆயிரம் மக்கள் கூட்ட முடியுதே. இந்த ஜமாத்தை நிறுவினார, நிறுவன தலைவராக இருந்தாரு, முன்னாடி உள்ள ஜமா அமைப்பாளராக இருந்தாரு, அவருக்கு ஒரு கார் இருக்கா? சரி, மெட்ராஸ்ல ஒரு வீடு இருக்கா? ஒரு ஆட்டோவாவது இருக்கா? இல்ல. பாருங்க, இத்தனை லட்சம் மக்களை வழி நடத்தக்கூடிய ஒருவருக்கு என்ன இல்ல? சென்னையில ஒரு வீடு இல்ல, ஒரு கார் இல்ல, ஒரு ஆட்டோ இல்ல, தொண்டில ரெண்டரை சென்ட்டுக்கு ஒரு வீடு இருக்கு, அவ்வளவுதான். அப்ப அவர் அவர் இல்ல, அவர் ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்றேன், அவர் தனிப்பட்ட நபரை சொல்லல. அதே போல எல்லாரையும், எல்லா தலைவர்களையும் சொல்கிறேன், தௌஹீத் ஜமாத் எல்லா தலைவரையும் சொல்கிறேன், எல்லாருமே அந்த எண்பத்தி ரெண்டுல இருந்து இந்த இயக்கத்துக்காக வேண்டி பாடுபட்டு மக்களுக்காண்டி வர்றாங்களே, அவர்கள் தன்னை வளர்த்துக் கொள்ளவில்லை. இதுதான் அதனோட மெயின் காரணம். அவர்கள் தன்னை வளர்த்துக் கொள்ளவில்லை, தன்னை சமுதாயத்திற்காக தியாகம் செய்திருக்கிறார்கள். இன்னைக்கு வரை இன்னைக்கு மாநில தலைவர் நேற்று தருமபுரியில் ஒரு மீட்டிங்ல போயிட்டு எப்படி வர்றாரு? அஞ்சு பஸ் ஆறு பஸ் மாறி மாறி வந்து பஸ் பிரேக் டவுன் ஆகி சிரமப்பட்டு அப்படியே வந்து நிக்கிறாரு, பே பிடிச்ச மாதிரி வந்து நிக்கிறாரு. இதுதான் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துடைய மாநில தலைவர் தலைவருக்குள்ள அருகதை. எந்த ஜமாத்து இன்னைக்கு போடுவான், பத்து பேரை வச்சு ஒரு ஜமாத்துன்னு வைப்பான். அரசியல் அதாவது தேர்தல் காலம் வந்துச்சுன்னா, அதாவது தேர்தல் டைம்ல, கடந்த தேர்தல் டைம்ல திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒரு நம்ம சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பெரிய தலைவர் அவர் சொன்னாரு, என்னங்க இது திடீர்னு வர்றாங்க, ஈத்தாப்புல டிடிபி ஆபரேட்டர் கம்பெனி இதுக்கு போறாங்க, ஒரு பேரை போடுறாங்க, டைப் அடிச்சு நாங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்றோம், காசு தாங்கன்னு நிக்கிறாங்க நிக்கிறாங்க. இப்படி காசு வாங்குறதுக்காக வேண்டி லெட்டர் பேடுகளை அடிச்சு கொண்டு போயிறாங்க. இந்த மாதிரி தேர்தல் காலம் வந்தா காசை வாங்கி அந்த காசை என்ன செய்வாங்க, பத்து லட்சம் வாங்கினா ரெண்டு லட்சத்தை செலவழிச்சுட்டு எட்டு லட்சம் தலைவர், செயலாளர், பொருளாளர் பங்கு போட்டுக்குருவாங்க.
இதுதான் சாதாரண எல்லா இயக்கமும். ஆனா நாம எப்படி தெரியுமா, ஒரு கூட்டம் போடுவதற்கு ஒருவர் காசு கொடுத்தாரே ஆனால் அவர் கொடுத்த காசை கணக்கு போட்டு, இந்தாப்பா நீ கொடுத்தது ஐநூறு ரூபாய், ஐயாயிரம் ரூபாய், இதுல மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் செலவு செய்திருக்கிறோம், இது இது வாங்கிக்கு இந்த ஆயிரத்தி ஐநூறு பிடிச்சுக்கோ. அசர்றான், என்னடா இது இப்படி ஒரு கூட்டம், எல்லாரும் கூட்டம் போட்டா பத்து பத்தாதும்மா, இவன் என்னடா எழுத்த பீதியை கொண்டு தர்றான். இதுதாங்க ஜமாத். இந்த அடிப்படையில தான் நம்ம ஜமாத்தை வளர்த்து கொண்டிருக்கிறோம். அதனாலதான் இவ்வளவு மக்கள் நம்ம பின்னாடி அணிவகுத்து வருகிறார்கள். ஒரு இயக்கம் தோன்றுச்சு, என்ன நம்ம ஆரம்பிச்ச இயக்கம், அல்லாஹ் மீது ஆணையாக நாங்க தேர்தலில் நிக்க மாட்டோம், வாரிய பதவிக்கு வர மாட்டோம், ஒரு வார்டுக்கு மெம்பரா கூட போக மாட்டோம் என்று அல்லாஹ் மீது சத்தியம் பண்ணி அந்த இயக்கத்தை ஆரம்பிச்சோம். ஆனா என்னாச்சு, நம்ம தலைவருடைய ஒரு பணம் ஒரு ஒரு பாலிசி அப்படித்தான். எப்போ என்ன செய்வாருன்னு கேட்டீங்கன்னா, அவர் கஷ்டப்பட்டு எல்லாம் செஞ்சு அவங்க கையில கொடுத்துட்டு வெளியில வந்துருவாரு. வெளியில வந்து என்ன செய்வான், இதான் சமயம்னு சுருட்டிக்கிடுவான். அந்த மாதிரி சுருட்டி என்ன செஞ்சான், அரசியலுக்கு போவோம்னு முடிவு எடுத்துட்டான். முடிவெடுத்தோட என்னாச்சு, நம்ம விட்டு விலகி வந்தோம். அவர் இருக்கிற வரை கடிவாளம் இருந்துச்சு அந்த தமுமுக என்ற அமைப்புக்கு. அப்ப அப்ப ஆ போகக்கூடாது, அதை செய்யாத, அந்த மேடைக்கு போகாத, இதுக்கு போகாத, அது ஹராமாச்சு, இது மார்க்கம் தடுக்கப்பட்டது, இப்படி போனா நம்ம இயக்கத்தை மக்களை நம்ம ஏமாத்துற மாதிரி போயிடும், மக்களை நம்ம நம்ப மாட்டாங்க, இவ்வளவு காலம் முஸ்லீமுக்கு அறுபது வருஷம் எழுபது வருஷம் பாரம்பரியம் இருக்குது, யாரு நம்பல, நம்மளை நம்புறதுக்கு காரணம் என்ன, நம்ம மக்களுக்காக சேவை செய்யறோம், அதோட நிறுத்திக்கிறோம், நம்மளை வளர்க்கக்கூடாது, இப்படி கடிவாளம் போட்டுக்கிட்டே வந்தாரு. ஆனா அவர் வெளியில வந்து அமைப்பாளர் பதவியிலிருந்து வெளியில வந்ததோட பொறுப்பத்தை கொடுத்தாரு, அழகா சுருட்டிக்கிட்டான். சுருட்டி என்ன ஆச்சு இன்னைக்கு? அதாவது திமுகவுல கடந்த பாராளுமன்றத்தில் ஒரு எம்பி கிடைச்சு, அந்த ஒரு எம்பியை வாங்கிட்டு போயிருந்தாங்கன்னா ஒரு பிரச்சனையும் வந்திருக்காது. என்ன செஞ்சாங்க, ரெண்டு மூணு வேணும்னு கேட்டு கடைசியில் அவன் துரத்தி விட்டு ஜெயலலிதா அவங்களும் துரத்தி விட்டு விஜயகாந்த் அவங்களும் துரத்தி விட்டு தேர்தல் நின்றாங்க. எவ்வளவு ஓட்டு வாங்க முடிஞ்சுச்சு? எவ்வளவு ஓட்டு வாங்க முடிஞ்சுச்சு? அறுபதாயிரம் ஓட்டு நாலு எம்பி தொகுதியில. என்ன ஆச்சு? எல்லா இடத்துலையும் டெபாசிட். டெபாசிட் எங்க டெபாசிட் வாங்கினா, அதாவது கடைசியா வந்தாங்கன்னா கடைசி அவ்வளவு மோசமாக போய்விட்டாங்க. இதுக்கு முந்தைய சொல்லலாமும் செய்யலாம், எனக்கு ஒரு பெரிய படம் இருக்கு படம் இருக்கு, இப்ப சொல்ல முடியாது. இப்ப திமுக சொல்ல முடியாது, அண்ணா திமுக சொல்ல முடியாது. அன்னைக்கு என்ன செஞ்சாங்க, இடஒதுக்கீடு கிடைச்ச உடனே நன்றி அறிவிப்பு கூட்டம். அட சண்டான, அதாவது திமுக காரன் கூட கருணாநிதியை போட முடியாது, அந்த அளவுக்கு போல் தான். அதாவது எண்பத்தி ஏழு வயசு இளைஞரே, சமுதாயத்தின் காவலரே, நீங்க தான் எல்லாம், நீங்க தான் முஸ்லீம் சமுதாய செய்றீங்கன்னு சொல்லிட்டு படம் பாட்டம் பாட்டம் என்னாச்சு? அடுத்தாப்புல என்னாச்சு?
எதிர்ப்பு என்ன, கருணாநிதி எவ்வளவு திட்டணுமோ அவ்வளவு திட்டுறது. அப்ப கருணாநிதி சப்போர்ட் பண்ண போகும்போது திமுக அதிமுக திட்டினாங்க. இப்ப என்னாச்சு, அதிமுகவோட சரண் அடைஞ்சிட்டாங்க. இப்ப அவங்க சரண் அடைஞ்சு என்னாச்சு, இனி அவங்கள திட்டி இவங்களை ஒசத்துவாங்க. அரசியல் இதுக்கு தான் சொன்னோம், அரசியல் நமக்கு வேண்டாம். குர்ஆன் ஹதீஸை பின்பற்றக்கூடியவனுக்கு அரசியல் தேவையில்லை. அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும், வரப்போகும்போது எந்திரிச்சு நிக்கணும். நம்ம என்ன அப்படி நம்மளும் தான் அரசியலை சப்போர்ட் பண்ணோம். திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணோம், அண்ணா திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணோம். அண்ணா திமுகவுக்கு சென்ற தேர்தல் முன்ற தேர்தல் சட்டசபையில சப்போர்ட் பண்ணி அதுக்கு அதால பாதாளத்துக்கு போயிருந்த கட்சியை கொஞ்சம் தூக்கி விட்டு ஓரளவுக்கு ஒரு அறுபது எழுபது எம்பி எம்எல்ஏக்கள் கிடைப்பதற்கு வழிவகுத்து, அதாவது சென்னையில சுத்தமா வாச அவுட் ஆக வேண்டிய இடத்துல நம்முடைய ஓட்டுகளால என்ன செஞ்சாங்க, கொஞ்சம் ஓட்டுகளை வாங்கி ஒரு பத்து பதினஞ்சு பேரை வரக்கூடிய ஒரு நிலை ஏற்படுத்தி கொடுத்தோம். ஏற்படுத்தி கொடுத்ததோட அடுத்த அவளை என்ன செஞ்சாங்க, மோடி வராரு, அவருக்கு விருந்து கொடுக்குறாங்க அம்மையார். உடனே என்ன செஞ்சோம், கண்டன ஆர்ப்பாட்டம். அதே போல இப்ப பாராளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிச்சோம். ஆதரிச்சு எல்லா பாடுபட்டு எல்லாம் செஞ்சு கொடுத்தோம். முடிஞ்ச உடனே பள்ளிவாசல் எஸ்பி பட்டணம் பள்ளிவாசலுக்கு துரோகம் இழைத்த காரணத்தினால், பள்ளிவாசல் யாருடைய சொத்து? நம்முடைய சொத்து. அது ஆண்டது யாரு? நம்முடைய ஆளு. அது அனுபவப்படுத்தினது யாரு? நம்மளு. எலக்ட்ரிக் பில் கட்டினது யாரு? நம்ம. வீட்டு வரி, வீட்டு வரி எல்லாமே நம்ம. எல்லா தஸ்தாவேஜுகளும் எல்லா ஆளுமையும் எல்லா அனுபவ பாத்தியும் நம்மிடம் இருக்கும் பொழுது அந்த காவல்துறை என்ன செஞ்சு நம்மளை வெளியே போச்சு பூட்டு போட்டு கேஸ் போட்டாங்க. உடனே நினைச்சிட்டோம், வீதியில முதல்வர் வீடு முற்றுகை. யாருக்கும் பணிகிறது அவசியம், நமக்கு தான் அவர் அவசியம், அவங்களுக்கு நம்ம அவசியம். நமக்கு தான், அதாவது அவங்களுக்கு தான் நம்ம அவசியம், நமக்கு அவங்க அவசியம் இல்லை. மூணு மாசம் கூட இல்லைங்க அந்த எம்பி எலெக்ஷன் நடந்து நம்ம என்ன செஞ்சோம், முதல்வரோட முற்றுகை பண்ணோம். அந்த மாதிரி நம்ம அப்படிப்பட்டவங்க, நம்ம எதுக்கு விலை போகக்கூடிய அமைப்பு இல்லை. அதே மாதிரி இன்னொருத்தர் ஆரம்பிச்சாங்க ஒரு பெரிய இயக்கம், இளைஞர்களெல்லாம் பிரெயின் வாஷ் பண்ணி பெரிய லெவலில் இஸ்லாமிய ஆட்சியை கொண்டு வர்றோம், இங்க நடக்கிற ஆட்சியை சரியில்லை, இதை நாங்கள் நம்ப மாட்டோம், இந்த ஆட்சியை தவறு, இஸ்லாமிய ஆட்சி ஒன்றுதான் நமக்கு இறுதி வெற்றியை கொடுக்கும், அதனால நம்ப மாட்டோம்னு சொன்னாங்க. கடைசியில் என்னாச்சு, இவ்வளவு மக்களை இளைஞர்களவா வழிகெடுத்து மூலச்செலவை செய்து என்ன குஜராத்தில் மோடி ரெண்டாயிரம் பேரை கொலை பண்ணிட்டான், அங்க பாம்பேயில் இந்த மாதிரி இது நடந்துருச்சு, அப்படி மக்களுக்கெல்லாம் விஷ ஊசியை ஊத்தி மக்களை இது பண்ணி கொண்டு போய் இளைஞர்களை வழிகெடுத்து எங்க கூட்டாடுறாங்க.
சுதந்திர தின போராட்டத்துக்கு.
குடியரசு தினம் இப்ப அரசியல் கட்சி ஆரம்பிச்சுட்டாங்க, அரசியல் கட்சி ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு கேவலமாக போய்விட்டார்கள். ஆனால் ரப்புல் ஆலமீனுடைய கிருபையை கொண்டு இந்த ஒரு ஜமாத்து தான் அன்றிலிருந்து இன்று வரை ஒரு நூல் இலகையோட மாறாமல் எதை நாம் சொன்னோமோ அதுல உறுதியான அவன் கூட ஒரு பஞ்சாயத்து போர்டு வாரில் மெம்பர் ஆயிருக்க கூடாதுன்னு சொன்னோம். இதுவரை அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு செய்து வருகின்றோம். இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய காலத்திலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா செய்வதற்கு அருள் செய்ய வேண்டும். சகோதரர்களே, எப்ப எதுவரை நாம் இந்த நிலைப்பாட்டிலே உறுதியாக இருக்கிறோமோ, எதுவரை இந்த மக்களுக்காக வேண்டி நம்மை அர்ப்பணித்து நம்மை வளர்த்துக் கொள்ளாமல் அவர்களுக்காக வேண்டி பாடுபடுறோமோ அதுவரை போராட்டம்னாலும் வந்து நிற்பான் மக்கள். யாரு? நம்ம மக்கள் மட்டுமில்ல, சுன்னத்துல் ஜமாத் என்று சொல்கிறார்கள் அவர்கள், மற்ற எல்லாரும் வந்து நிற்பாங்க. ஏன்? அவன் வந்து அவன் சொன்னா சரியா செய்வான். தௌஹீத் ஜமாத் என்ன சொன்னா சொன்னா சரியா செய்வான். அவனுக்காக வேண்டி செய்ய மாட்டான். அவன் வீட்டுல உள்ள தண்ணி ஓடலைங்கிறதுக்காக வேண்டியோ, அவன் பொண்டாட்டி உள்ள படிக்கலைங்கிறதுக்காக வேண்டியோ, அல்லது வேற எதுக்காக வேண்டி போராட மாட்டான். சமுதாயத்திற்காக மட்டும்தான் அவன் போராடுவான். அங்கே தௌஹீத் சகோதரன் பாக்குறது இல்ல, சுன்னத்துல் ஜமாத்னு பாக்குறது இல்ல, அந்த இயக்கத்தை சார்ந்தவன் இந்த இயக்கத்தை சார்ந்தவன் பாக்குறது இல்ல. நாம பார்ப்பது பாதிக்கப்பட்டவனுக்கு, அநீதி இழைக்கப்பட்டவனுக்கு நிவாரணம் செய்து கொடுக்க வேண்டும். அது ஒண்ணுதான் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துடைய கொள்கை. அதனாலதான் இவ்வளவு பெரியது. அடுத்து மற்ற இயக்கங்கள்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க வந்து களத்தில் இறங்கி போராடுவோமா, அவனுக்காண்டி போராடுவோம், என்னென்னமோ சொல்லுவான். ஆனா நம்ம என்ன சொல்றோம்? எந்த அளவுக்கு சமுதாயத்தில் அக்கறை கொண்டு சமுதாய நலனுக்காக பாடுபடுகிறோமோ அதை விட அதிகமாக இந்த மக்களை சொர்க்கத்தின்பால் அழைத்து செல்வதற்கு பாடுபட்டு கொண்டு வருகிறோம். சகோதரர்களே, நம்முடைய நோக்கம், இந்த ஜமாத்துடைய இறுதி நோக்கம், மக்களை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்ல, நாளை மறுமையிலே அவர்கள் கேள்வி கணக்கு இல்லாமல் சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய மக்களாக அவர் ஆக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்துல தான், அதன் அடிப்படையில் தான் நம்ம ஜமாத் இயங்கிட்டு இருக்கிறோம். மற்றவங்களாம் பாருங்க, யாரா இருக்காங்களா? மதாபு ஜமாத்துமாங்க, நான் ஹனஃபி, நான் சாஃபி, நான் வந்து மாலிக்கு, நான் வந்து ஹம்பலி, நான் காதியானி, நான் வந்து காதிரியா தரிக்காவை சேர்ந்தவன், நான் சாதிலியா தரிக்காவை சேர்ந்தவன், நான் ஒரு மாதிரியான தரிக்காவை சேர்ந்தவன், இப்படி ஒவ்வொரு தரிக்காக்களும் இருக்கும். அதெல்லாம் எங்க கொண்டு போகும்? அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய சிறுக்கு. மற்றவங்க என்ன செய்வாங்க? நாங்க சமுதாயத்துல பாடுபடுறோம், நீ எதுல இருந்துக்கோ, நீ எந்த ஜமாத்துல இருந்துக்கோ, தௌஹீத் ஜமாத்துல இருந்துக்கோ, அந்த ஜமாத்துல இருந்துக்கோ, பிதத் ஜமாத் எதுல இருந்துக்கோ, நம்மள சமுதாயத்துக்கு பாடுவேன்றாமா. ஆனா நம்ம ஒரு அமைப்பு தாங்க, எந்த ஜமாத்துலையும் போகக்கூடாது, எந்த இதுலையும் மெம்பரா இருக்கக்கூடாது. ஏன்? அவன் அட்ஜஸ்ட் பண்ணக்கூடியவங்க, குர்ஆன் ஹதீஸுக்கு மாற்றமா நடக்கூடியவங்க. அதனால நீ இந்த ஜமாத்துல மட்டும்தான் நீ மெம்பரா இருக்கணும் என்று அவர்களை நம்ம என்ன செய்யறோம்? குர்ஆன் ஹதீஸுமா அழைக்கிறோம். இந்த ஒரு ஜமாத்துல தாங்க ஆலிம்கள் பத்தல, பள்ளிவாசல் கண்டமா ஒவ்வொரு நாளும் பள்ளிவாசல் தொடங்கப்பட்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். ஆலிம்கள் இல்லை. ஏழு வருஷம் படிக்கிறாங்களே ஆலிம்கள், ஏழு வருடம் படிக்கிறார்களே ஆலிம்கள், அவங்க எத்தனை ஆலிம் சாமிலாம் ரெடியா இருக்குது. ஆனா அந்த ஏழு வருடம் படிக்கக்கூடிய படிப்பு இருக்கிறதே, அதில் சொல்லிக் கொடுக்கக்கூடியதை விட அதிகமாக நாம நாலு வருஷத்துல போதிக்கிறோம். அங்க வரக்கூடிய ஒரு ஆலிமிட்ட ஒரு அரபில ஒரு லெட்டர் கொடுத்து டிரான்ஸ்லேட் பண்ணி கேளுங்க, இல்லைங்க இது தெரியாது, எங்க கொஞ்சம் எங்க உஸ்தாதுட்ட போகணுமா. ஆனா நம்மள ரெண்டாவது வகுப்பு படிக்கிறவங்க போய் கொடுங்க, அவன் தர்ஜுமா பண்ணி சொல்லுவான். அந்த அளவுக்கு நம்ம மார்க்க கல்வி அவங்கள்ட்ட போதிக்கிறோம். நாலு வருஷம் கோர்ஸ் ஆரம்பிச்சோம், பத்தல. பின்னாடி ரெண்டு வருஷம் கோர்ஸ் ஆரம்பிச்சோம், அதுக்கும் பத்தல. அப்புறம் என்ன, நாற்பது நாளைக்கு தர்பியா வச்சோம், பேச்சு போட்டி, பேச்சாளர் தர்பியாண்டு, அது வச்சும் பத்தல. ஒரு நாளைக்கு வரக்கூடிய தபால்ல குறைந்தது ஒரு பத்து தபாலாவது எங்களுக்கு ஆலிம் தாங்க, எங்களுக்கு தாவா பண்றது ஆலிம் இல்ல, ஆலிம் இல்லைன்னு கேட்கிறாங்க. வேற எந்த இதுலயா இருக்கா பாருங்க. எந்த இயக்கமாவது இத்தனை இது துனியாவை ஆகிற அதான் இஸ்லாத்தையும் உங்களை மறுமைக்கு கூட்டிக் கொண்டு போய் வழியையும் சமுதாய வெற்றிக்கு பாடுபடக்கூடிய ஒரு அமைப்பு சொல்லுங்க. இத்தனை அமைப்பு. ரத்த தானம், ரத்த தானம் பண்றோமே, இந்த ரத்த தானம் யாருக்கு பண்றோம்? முஸ்லிம்களுக்கா பண்றோம்? கிடையாது, யாருக்கும் தெரியாது. இந்த சொன்னார் சகோதரர் ரத்த தானத்தை பத்தி. தமிழ்நாட்டுல நம்ம வந்தது தௌஹீத் ஜமாத் என்று பேரை வச்சு இயங்குனது அஞ்சு வருஷம் ஆகுதுங்க. இல்ல நாலு வருஷம் நம்ம தான் ஃபர்ஸ்ட்ல இருக்கோம். நாலு வருஷம் நம்ம தான் ஃபர்ஸ்ட்ல இருக்கோம். நம்ம கொடுக்கிறோமே இந்த ரத்தம் யாருக்கு போகுது? முஸ்லிமுக்கா? தெரியாது. ஹிந்துக்கா? தெரியாது. ஆர்எஸ்காருக்கா? தெரியாது. யாருக்காவது இருக்கட்டும், ஒரு உயிரை வாழ வைத்தால் உலகத்தில் உள்ள அனைத்து உயிரை வாழ வைத்தான் என்று அல்லாஹ் அவர் தன்னுடைய திருமறையில கூறுகிறானே, அந்த வாக்கியத்தை கையில பிடிச்சிட்டோம். அதை முன்னாடி மக்கள் கொண்டு கொண்டு போறோம். ரத்த தானம். முதியோர் இல்லம், திக்கற்ற முதியோர்களுக்கு முதியோர் இல்லம் நடத்துறோம். கைவிடப்பட்ட அனாதைகளுக்கு அனாதை இல்லம் நடத்துறோம். தாவா சென்று இஸ்லாத்தை இதனுடைய வாழ்வியலா ஏற்றுக்கொண்டார்களே புதிதாக, அவர்களுக்கு வந்தவங்களை என்ன என்ன வச்சிருக்காங்க, எந்த இதா பாருங்க, தாவா சென்று இஸ்லாத்துல என்ன சேர்ந்துருக்க, அது சேர்றதுக்கு கூட பயப்படுவான். நம்ம சேர்த்துட்டா நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோ, இவன் வர்றானே வீட்டுல ஏதாவது பிரச்சனை வந்துருமோ, அது வந்துருமோன்னு பயப்படுவான். வாயான்னு கூப்பிட்டு நம்ம முறைப்படி அவங்களை அஃபிடவிட் போட்டு முறைப்படி அவங்களை இஸ்லாத்தில் ஆக்கி அவர்களுக்கு மூணு மாசம் அடிப்படை கல்வி இலவசம், போக்குவரத்து எல்லாமே இலவசம், எல்லாமே செய்து கொடுக்கிறோமே. இது யார் செய்யறது? மெட்ரிகுலேஷன் பள்ளி நடத்துறோம். யாரு? இவ்வளவு அதாவது ஸ்கூல் வெக்கேஷன் டைம் வந்து என்ன நடத்துறோம்? நல்லொழுக்க பயிற்சி முகாம். ஒண்ணு கிடையாது, சாப்பாடு எல்லாம் ஃப்ரீ. வா, என்ன ஸ்கூல்ல என்ன படுத்துறாங்க? ஒரு டிகிரி படிச்சு ஒருத்தன் வர்றான் பாருங்க, வக்கீல், அட்வொகேட் ஜெனரல், அவங்க தான் நாளை ஜட்ஜா போக போறாங்க, நமக்கு நீதி சொல்ல போறாங்க. அதனாலதான் அலகாபாத் மாதிரி கோர்ட்ல இந்த மாதிரி நீதி சொன்னாங்கன்னு தெரியல, வக்கீல் அடிக்கிறாங்க. என்ன ஆர்ட்ஸ் லா காலேஜ்ல பாருங்க என்ன நடக்குது, குட்டி போத கிட்ட அடி விட்டி சண்டை எல்லாம் வக்கீல் பார்த்தோம் என்ன நடந்துச்சு. எங்க ஒழுக்கம் படித்து கொடுக்கவில்லை கல்லூரிகளில, எங்கெங்க ஒழுக்கத்தை படிச்சு கொடுக்குறாங்க ஸ்கூல்ல. அதனால நம்ம என்ன செய்யறோம், விடுமுறை காலங்கள் வந்துருச்சா, கோடை விடுமுறை வந்தா மே மாசம் ஆயிருச்சுன்னா என்ன செய்யறோம், நம்ம நல் ஒழுக்க பயிற்சி முகாம் நடத்துற மாணவர்கள் அழைச்சு, நீ வந்து படிக்கிறதோட இருக்க கூடாதுப்பா, உன் தாய் தகப்பனாரோட எப்படி நடந்துக்கிறனு, பெரியவங்களோட எப்படி நடந்துக்கிறனு, உஸ்தாதோட எப்படி நடந்துக்கிறனு, மார்க்கத்தை எப்படி தெரிஞ்சுக்கிறனு, குர்ஆன் எப்படி ஓதணும், எப்படி நீ வந்து ஒரு முஸ்லீமாக எப்படி உண்மையான முஸ்லீமாக வாழணும், அண்டை வீட்டாரை எப்படி நீ அரவணைக்கணும், எல்லாத்தையும் போதிக்கக்கூடிய ஒரு வகுப்பை பத்து நாட்கள் இலவசமா நம்ம தான் நடத்துறோம். இப்படி ஒண்ணு ரெண்டு இல்ல. ஃபித்ரா ஃபித்ரான்னு அந்த காலத்துல எப்படி பாத்தீங்கன்னா, நம்மளாம் சின்ன பிள்ளையா இருக்கு, நான்லாம் சின்ன குழந்தையா இருக்கு பாக்கணும், பொட்டியை தூக்கிட்டு வருவாங்க தலையில, ஃபித்ரா ஃபித்ரான்னு வருவாங்க, கொஞ்சம் அரிசி தூக்கி போடுவாங்க, ஃபித்ரா அரிசி தூக்கி போடுவாங்க. என்னையா யாருக்கு போய் சேர்ந்து என்ன ஒண்ணுமே தெரியாது. ஒரு ஆளுக்கு பாத்தீங்கன்னா மூட மூட அரிசி போய் சேரும். நம்ம என்ன செஞ்சோம், அல்லாஹ் அல்லா ரசூல் காட்டி தந்த வழியில ஃபித்ராக்களை என்ன செஞ்சோம், வசூல் பண்ணோம். வசூல் பண்ணி ஏழைகளுக்கு வீடு தேடி அவங்க அந்த பெருநாள் நினைக்கின்ற நம்மள மாதிரி அவர்களும் பெருநாள் கொண்டாடணும் என்பதற்காக என்ன செஞ்சோம், அரிசி, இறைச்சி, அது தேங்காய், எண்ணெய், மசாலா பொருள் எல்லாத்தையும் வாங்கி கீஸ்ல ஒரு பையில போட்டு நாங்க நீங்களும் கொண்டாடுங்க, நாங்க மட்டும் நீங்களும் கொண்டாடுங்க. அதே மாதிரி ஹஜ்ஜு பெருநாள்ல ஆடு மாடுகளை குர்பானி கொடுத்து அந்த இறைச்சிகளை ஏழைகளுக்கு கொண்டு கொடுத்து நீங்கள் எங்களை மாதிரி நல்லபடியா சாப்பிடுங்க, நாங்க மட்டும் இறைச்சியும் கோழியும் வச்சு சாப்பிட்டு சந்தோஷமா இருக்கிற மாதிரி நீங்களும் இருக்கணும். இதுதான் இஸ்லாம் போதிக்குது. எல்லாத்தையும் ஹதீஸ் ஒரு ஹதீஸை விடுறது இல்ல, சின்னது பெருசுலாம் கிடையாது. எல்லாரும் சொல்லுவாங்க இது சிறுசுங்க, இதெல்லாம் செய்யாத, விரலாற்றுறது அதெல்லாம் சிறுசு, நெஞ்சில கைட்டு அதெல்லாம் சிறுசு. என்னையா சிறுசு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறுசு பெருசுன்னு வகைப்படுத்தியா காமிச்சிட்டு போனாங்க. சிறுசுனா ஏங்க அவங்க செஞ்சாங்க? என்ன எவ்வாறு தொலை கண்டீர்களோ அவ்வாறு தொழுங்கள் என்ன சொன்னாங்க? ஏன் சொன்னாங்க? அப்ப தொழணும்னு சொன்னாங்க. அதுல சிறுசையும் செய்கிறோம் பெருசையும் செய்கிறோம், எதையும் விடுறது இல்ல. சிறுசை விட்டுட்டு பெருசு, பெருசு விட்டு சிறுசு இல்ல. எல்லா விஷயத்தையும் உள்ளடக்கி செய்யக்கூடிய ஒரே இயக்கம் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் மட்டும்தான். இவ்வளவு நீங்க நல்லா சிந்திச்சு பாருங்க. நீங்க வீட்டுக்கு போங்க, வீட்டுக்கு போங்க, பிரயாணத்துல போங்க, நல்லா படுத்து சிந்திச்சு பாருங்க. நான் சொன்னது கொஞ்சம் நெஞ்சம், இன்னும் இருக்குது எத்தனையோ பணிகள். அநீதிக்கு போராடுறோம், இடஒதுக்கீடுக்காண்டி வாங்கி கொடுத்தோமே மூன்று வருஷம் யாருக்கு? எங்க வீட்டுல உள்ள பிள்ளைகளுக்கா? இல்ல நிறுவனர் வீட்டு பிள்ளைகளுக்கா? அல்லது மாநில நிர்வாகிகள் வீட்டு பிள்ளைகளுக்கா? இல்ல, களிமாச்சோன் அத்தனை பேருக்கும் கிடைக்குது.
நம்முடைய நோக்கமே ஒரு குறுகிய வழி இல்ல. தௌஹீத் ஜமாத்து அவன் தான் பார்க்கணும், அவன் நல்லபடியா இருக்கணும், அவன் அதெல்லாம் கலிமா சொல்லணும். எல்லாரும் அவன் வருவாயா நம்மள்ட்ட? எவன் கலிமா சொல்லணும் அவன் உண்மையை விலகி தௌஹீதுக்கு வருவான். ஆனா அதெல்லாம் பாதுகாப்பு பார்க்க கூடாது. அவன் முஸ்லீம் என்ற ஒன்றை மட்டும் பார்த்து நம்ம என்ன செய்வோம், செய்வோம் என்று களமிறங்கி நாம் செய்து கொண்டு வருகிறோம் சகோதரர்களே. இதான் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்து இந்த அளவுக்கு செய்வதற்கு முக்கியமான அடிப்படை நீங்க தான். நீங்கள் கொடுக்கக்கூடிய பைசாக்கள் அஞ்சு ரூபா பத்து ரூபா, நீங்கள் கூடிய ஆதரவு, நீங்கள் ஊக்கம், இதுதான் இந்த ஜமாத்தை வழிநடத்துகிறது. இந்த ஜமாத் மென்மேலும் இஸ்லாத்தையும் அதன் தூய வடிவில உங்களுக்கு எத்தி வைக்கக்கூடிய மார்க்கமாக, எத்தி இயக்கமாக கடைசி வரை ஆகிரத்து வரை இந்த இயக்கம் அழியாமல் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே நீங்கள் எல்லாரும் கையேந்தி துஆ செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.